அம்மாச்சி, ஒரு கதை சொல்லுங்க ப்ளீஸ்.
ஒரு ஊர்ல ஒரு அண்ணனும் ஒரு தம்பியும் இருந்தாங்க.
ம்.
அண்ணங்காரர் இருக்கார்ல, அவர் ரொம்ப நல்லவர். யார் வீட்டுக்கு வந்தாலும் வாங்க உட்காருங்க, என்ன சாப்பிட்றீங்க அப்படியே கேட்பாரு. இந்த தம்பிக்காரர் இருக்காரு, யார் வந்தாலும் அவருக்கு பிடிக்காது. எதுக்கு வந்தீங்க இங்க, எங்க வீட்டுல தண்ணி சாப்பாடெல்லாம் இல்லை, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க அப்படிம்பாரு.
தண்ணி சாப்பாடு இல்லைன்னா போயிடணும். நான் கேட்கக்கூடாது.
ஆமா, அப்படி போயிருங்க போயிருங்கம்பாரு. அது ரொம்ப தப்பு தானே.
ம் ம்.
யார் வந்தாலும் ஏதாவது உபசரணை பண்ணணும்ல, வாங்க உட்காருங்க அப்படி சொல்லணுமே. ஆனா அவர் செய்யவே மாட்டாரு. யாரை பார்த்தாலும் சிடு சிடுன்னு பேசுவாரு, அன்பாவே பேச மாட்டார். எதுக்கு இப்ப வந்தீங்க, வெளில போங்க, எங்க வீட்டுல ஒன்னும் இல்லை அப்படி சொல்லிடுவாரு.
இல்லைன்னா போயிடணும், இருந்தாலும் வரணும்.
ஆமா, இல்லைன்னு பொய் சொல்லக்கூடாதுல்ல, யார் வந்தாலும் உபசரணை செய்யணுமே.
ஆமா. ஆ.
ஒரு நாள் ஒரு பெரியவர் வந்தார் அந்த ஊருக்கு. அண்ணங்காரர் அந்த பெரியவரை கூப்பிட்டு, வாங்க சாமி உட்காருங்க, தண்ணி குடிங்க, பால் குடிங்க, பழம் சாப்பிடுங்க.
சாமிக்கு மட்டும் கொடுக்குறாரு, வேற எல்லாரும் சேர்ந்தா குடிக்க மாட்டேங்கிறாரு.
அது தம்பிக்காரர் தான் கொடுக்க மாட்டாரு, அண்ணங்காரரு யார் வந்தாலும் கொடுப்பாரு. கொடுத்தோன்னே அந்த பெரியவருக்கு ஒரு சந்தோஷம் தாங்கல. நீ ரொம்ப நல்லவனா இருக்கப்பா, நான் உனக்கு ஒரு பை தரேன், அந்த பையில இரு.
கெட்ட வேற.
கெட்டவர் வீட்டுக்கு இவர் போகவே இல்லை, இன்னும் நல்லவர் வீட்டுலதான் இருக்காரு. நல்லவருக்கு ஒரு பை கொடுத்தாரு. அந்த பையை என்ன கேட்டாலும் கொடுக்கும்.
ம்.
பணம் கேட்டா கொடுக்கும், சாப்பாடு கேட்டா கொடுக்கும், என்ன கேட்டாலும் கொடுக்கும். அண்ணன் ரொம்ப நல்லவரா இருக்காரு தானே, அதனால அந்த பெரியவர் அண்ணனுக்கு அந்த பை கொடுத்துருக்காரு.
ஆ.
நீ இந்த பைய வச்சுக்கிட்டு பணம் நிறைய எடுத்துக்கிட்டு நீ வர்றவங்களுக்கெல்லாம் நல்லது செய்யி, நீ ரொம்ப நல்லவனா இருக்க அப்படின்னு சொன்னாரு. போனாரு பெரியவர்.
தம்பி.
இனிமேதான் தம்பி வீட்டு போகணும். உடனே இந்த அண்ணன் என்ன செஞ்சாரு, அந்த பையில இருந்து பணம் நிறைய எடுத்துக்கிட்டு வர்றவங்களுக்கெல்லாம் சாப்பாடு துணி எல்லாம் வாங்கி கொடுத்தாரு.
அடுத்து தம்பி வீட்டுக்கு.
எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம்.
தம்பி வீட்டுக்கு.
அடுத்தது தம்பி வீட்டுக்கு போனாரு பெரியவர். தம்பிக்காரர் என்ன செய்வாரு, யார் வந்தாலும் தான் அவருக்கு பிடிக்காதே. சாப்பாடு கொடுக்க மாட்டாரு, தண்ணி கொடுக்க மாட்டாரு, பால் கொடுக்க மாட்டாரு, ஒண்ணுமே கொடுக்க மாட்டாரு. அந்த பெரியவரை பார்த்தோன்னா, உங்களுக்கு என்ன வேணும், நீங்க எதுக்கு வந்தீங்க, எங்க வீட்டுல ஒண்ணும் இல்ல, போயிட்டு வாங்க அப்படின்ட்டாரு.
இருந்தா கொடுக்கணும்.
ஆமா, பெரியவங்க வந்தா கொடுக்கணும்ல, அவர் பாரு கொடுக்கவே இல்ல.
இரு இரு. ம்.
என்ன பெரியவருக்கு ஒரே கோவம் வந்துட்டு, சிச்சி என்ன நீ இப்படி இருக்க, இவ்வளவு கருமையா இருக்க, இவ்வளவு கெட்டவனா இருக்க, நான் உனக்கு ஒரு பை தரேன், அது என்ன கேட்டாலும் அந்த பை கொடுக்கும், நீ அதை எப்படி உபயோகப்படுத்தணுமோ அப்படி உபயோகப்படுத்திக்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. உடனே இவர் என்ன செஞ்சாரு, தம்பிக்காரரு தம்பி வீட்டுல அவங்க ஒய்ஃபு குழந்தைங்க எல்லாம் அந்த பைய சுத்தி வந்துட்டாங்க. பையில இருந்து என்ன கேக்குறது என்ன கேக்குறது, பணம் கேட்போமா நகை கேட்போமான்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டாங்க. ஒரே சண்டை நடக்குது, அந்த பையில இருந்து நம்ம என்ன வாங்குறதுன்னு. அந்த பையில என்ன கேட்டாலும் தரும்னு பெரியவர் சொல்லியிருக்காருல, அதனால ஒரே சண்டை. உடனே கடைசியா தம்பிக்காரர் என்ன செஞ்சாரு, என்ன மண்ணோ வரட்டும் அப்படின்னு சொல்லி அந்த பைக்குள்ள கைய விட்டாரு பாரு. ஒரே மண்ணா வருது அந்த பைக்குள்ள இருந்து, மண்ணு கல்லு மண்ணாங்கட்டி எல்லாம் வருது அப்படியே. அப்புறம்தான் தம்பிக்கு அறிவு வந்தது, நம்ம மனசுல கெட்ட எண்ணம் இருந்தது, அதனால நமக்கு கெட்டதே நடந்துட்டே. அண்ணங்காரருக்கு மனசுல நல்ல எண்ணம் இருந்தது இல்ல, அது தம்பிக்காரர் மனசுல கெட்ட எண்ணம் இருந்தது, அதனால அவருக்கு கெட்டது நடந்தது.
தம்பிக்காருக்கு
அண்ணனுக்கு மனசுல நல்ல எண்ணம் இருந்தது, அதனால நல்லது நடந்தது.
இன்னொரு தம்பி,
ஒரு தம்பி தான் கெட்டவரா இருந்தாரு, அதனால அவருக்கு கெட்டதே நடந்தது.
சரி,
மனசுல எப்போதும் நல்ல எண்ணம் இருக்கணும் தான் தம்பி.
அடுத்து வேற என்ன?
அடுத்து வேற கதை நாளைக்கு.